இந்த டுபாக்கூர் திமுக ஆட்சியோட நாலரை வருஷம் ஒரே சாதனை, டாஸ்மாக்கு கூரைய பிச்சிட்டு போயிடுச்சு சேல்ஸ். சின்ன பின்னமா நாசமா போன அப்புறம் இப்ப வந்து ரெண்டு நாள் முன்னாடி மழை முன்னேற்பாடு கூட்டம், மழை முன்னெச்சரிக்கை கூட்டம்னு தேனாம்பேட்டையில இந்த கேடுகட்ட அமைச்சர்கள் ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அதாவது இன்னைக்கு திமுக டிசைட் பண்ணிடுச்சு, தமிழ்நாட்டை அழிக்க போறோம், நம்ம ஆட்சியில நல்லா குழி தோண்டி புதைக்க போறோம். அதனால நம்ம ஆட்சியிலேருந்து போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருக்கிற இயற்கை வளங்களை எல்லாத்தையும் குத்தகைக்கு விட்டுறணும். எவன் முதலீடு செய்வாங்க தமிழ்நாட்டுல? தமிழ் மக்கள் போட்ல போயிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டா எந்த எந்த ஊர்ல இருக்க எந்த கம்பெனி முதலீடு செய்யும்? பெஸ்ட் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதியில ரேஷன் கார்டுக்கு ஒரு போட்டு, ரேஷன் கார்டுக்கு ஒரு படகுன்னு ஒரு சிஸ்டம் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. அதுல முக்கியமா மகளிரை விட்டுறக்கூடாது. மகளிருக்கெல்லாம் பிங்க் படகு, பொன்முடி பாஷையில சொல்லணும்னா ஓசி படகு. திருமா அவர்கள் வாழ்க்கை முழுக்க திமுக காலு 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 கால் தெரப்பி, கால் பிலாசபியில திமுக காலையே திரு மு க ஸ்டாலின் அவர்களே காலை பிடிக்கணும்ன்றத கன்ஃபார்ம் முடிவாயிட்டாரு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த பிரியஸ்ரீ மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம். மேம் மேம் ஆக்சுவலாக திருமாவளவன் அவர்கள் Why ma'am?
வணக்கம். கண்ணீர் வணக்கம். ஏன்னா இந்த கண்ணீர் நாட்டுல, சாரி தண்ணீர் நாட்டுல கண்ணீர் தீபாவளி. சோ கண்ணீர் தீபாவளி கொண்டாடிட்டு கண்ணீர் வணக்கம் தானே ஏன் சொல்ல முடியும்? என்ன செய்ய,
ஏன் மேம் அந்த அளவுக்கு என்ன நடந்துருச்சு இப்போ தமிழ்நாட்டில்?
என்ன நடக்கல, என்ன நடக்கல உங்களுக்கே தெரியுமே, சொல்லுங்க.
டாஸ்மாக்கில் எழுநூற்றி ஐம்பத்தொம்பது கோடி ரூபா ச சம்பாரிச்சு கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு வருமானத்தை ஏற்றிருக்காங்க.
கரெக்ட். இன்னைக்கு இன்னைக்கு இந்த டுபாக்கூர் ஆட்சியோட, இந்த டுபாக்கூர் திமுக ஆட்சியோட நாலரை வருஷம் ஒரே சாதனை, டாஸ்மாக்கு கூரைய பிச்சிட்டு போயிடுச்சு சேல்ஸ் எண்ணூத்தி தொண்ணூறு கோடி. இப்போ பாஜக தலைவர், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் சொல்லாரு, எண்ணூறு கோடி கிட்ட இருக்காமே. அந்த மூணு நாள் தீபாவளி சர வெடி சேல்ஸ் கூரைய பிச்சிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்னா இருந்தா இந்த தண்ணீர் நாட்டு இருக்கே, இந்த தமிழ்நாட்டை தண்ணீர் நாட்டை மாத்தின ஒரே புகழ் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தான் சார் சேரும். வரலாறு காணாத இந்த தண்ணீர் நாட்டுல ரெண்டே தண்ணி தான், ஒண்ணு இந்த தண்ணி, இல்ல இந்த தண்ணி. சோ இன்னைக்கு அந்த தண்ணி சேல்ஸ் கூரையை பிச்சுட்டு எண்ணூறு கோடிக்கு மேல போயிடுச்சு இந்த மூணே நாள்ல தீபாவளியில. அதே மாதிரி இந்த தண்ணி சாக்கடையை பிச்சுட்டு கீழே போயிட்டு மக்கள் சாக்கடையோட த கலந்து மக்கள் சாக்கடை தண்ணியில தத்தளிச்சுட்டு தீபாவளிய கண்ணீர் தீபாவளியா கொண்டாடி இருக்காங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல. இதுல இந்த ஒரு கேடு கெட்ட அரசாங்கம், நம்ம Udhayanidhi இருக்காரு, Udhayanidhi அவர் எந்த உலகத்துல இருக்காருன்னு தெரியல பாவங்க, அவருக்கு தமிழ்நாட்டின் நிலவரமே தெரியல. ஏன்னா எப்போதும் துபாய், லண்டன், பாரிஸ்னு அவரும் பிஸியா உல்லாச பயணத்திலே பிஸியா இருக்காருங்க. பாவம், அவருக்கு டைமே தெரியல. Udhayanidhi சார், நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்க ரைட் now, கொஞ்சம் உங்க டைமிங்கை மாத்திக்கோங்க, கிளாக்கு டைமிங்க, வாட்ச் டைமிங்க. அதாவது மழை பெஞ்சு மக்களோட தீபாவளி சின்ன பின்னமா நாசமா போன அப்புறம் இப்ப வந்து ரெண்டு நாள் முன்னாடி என்னது மழை முன்னேற்பாடு கூட்டம், மழை முன்னெச்சரிக்கை கூட்டம்னு தேனாம்பேட்டையில இந்த கேடுகெட்ட அமைச்சர்கள் ஒரு கூட்டம் நடத்துறாங்க. மழையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் பண்ணப்புறம் அதுல வேற நம்ம Udhayanidhi அவர்கள் நாக்குல நரம்பே இல்லாம அன்னைக்கு சொல்றாரு பிரஸ் மீட்ல, நம்ம கிச்சன்லாம் ரெடியா இருக்கு, ஆஹ் இன்னும் அந்த ஸ்டேஜ் வரல. அதாவது தமிழனை ஏளனப்படுத்துறதுல இவங்களை விட யாருமே முடியாது. அவ்வளோ இலக்காரமா போயிடுச்சா தமிழன்னா? நான் கேட்கிறேன், அவ்வளோ இலக்காரமா தமிழன்னா? இன்னும் அந்த ஸ்டேஜ் வரலையா? அதாவது மக்களே என்ன சொல்ல வர்றாருன்னா நம்ம Udhayanidhi அவர்கள், மக்களே பொறுங்க, இப்பதான் முட்டு வரைக்கும் வந்திருக்கு தண்ணி, இன்னும் நீங்க தண்ணியில நீந்திட்டு வர சுச்சுவேஷன் வரும். அப்ப வந்து நீங்க இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃப்ளோட்டிங் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்விம்மிங் பூல்ல நீந்திட்டு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்லாம் சாப்பிடுவாங்க. அதாவது இந்த திமுக அரசோட சமத்துவ கொள்கை இருக்கே பாருங்க, சான்ஸே இல்லைங்க, அடிச்சுக்க முடியாதுங்க. ஒரே ஆட்சியில சமத்துவ கொள்கையை எப்படி நிறைவேற்றிருக்காங்க. இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி கும்பகோணம் பக்கத்துல சமத்துவ டாய்லெட், செவரே இல்லாம எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து போலாம், சமத்துவ டாய்லெட் சூப்பருங்க. இவங்கள மாதிரி ரூம் போட்டு தனியா யோசிக்கணும் கிரியேட்டிவா. அடுத்து இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் எதுக்கு ஃப்ளோட்டிங் பிரேக்ஃபாஸ்ட்? தமிழ் மக்களே எல்லாரும் ஃப்ளோட்டிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க, எல்லாரும் நீந்தி போய் நீச்சல் குளத்துல பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் சாப்பிடுங்கன்னு கிச்சனை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க விறுவிறுப்பா. ஆனா என்ன ஒரே ஒரு வித்தியாசம், இது காவா தண்ணி, கொஞ்சம் மூக்க மூடிட்டு தண்ணி சாப்பிடணும், அவ்வளவுதான்.
மேம், பட் ஆனால் நாலாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி இப்போ வடிகால் பணி எல்லாமே எல்லாமே சீரும் செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்களே மேம், ரொம்ப ஸ்பீடாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த திமுக ஆட்சியில நோ மணி ஹனி, எல்லா மணியும் திமுக பாக்கெட்ல மணி, தமிழன் பாக்கெட்ல தண்ணி. இந்த தண்ணி இல்ல இந்த தண்ணி, இதுதான் திமுக ஆட்சியோட இன்னைக்கு ஒரே கோல். சூப்பர்ல சம நாலாயிரம் கோடி ரூபாய் ஆத்துலயும் சேத்துலயும் அடிச்சிட்டு போயிடுச்சு. என்னைக்கோ சுவிஸ் அக்கௌண்டாவில போயிடுச்சு. இப்ப எதை நம்ம தேடுறது சொல்லுங்க? இதுல வேற இவங்க ஆட்சியில வெக்கமே இல்லாம, அதாவது மத்திய அரசு மாநில அரசு வஞ்சிக்குது வஞ்சிக்குதுன்னு பொய் சொல்லிட்டு இன்னைக்கு பாஜக தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் கூட சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்ல, நாலாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்ததை முழுங்கியாச்சு. அடுத்து பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் கோடி அவங்க வந்து பட்டியலினத்தார் மேம்பாட்டுக்காக கொடுத்துருக்காங்க, அதை திருப்பி அனுப்பியாச்சு. அடுத்து ஆஹ் கல்விக்காக கொடுத்த நிதியை வேண்டான்னு மறுத்தாச்சு. இவ்வளோலாம் பண்ணிட்டு இவங்க வெக்கமே இல்லாம, ஏன்னா தமிழ் தான் தமிழகம் அழிய போகுது, நம்ம தான் தமிழகத்தை குழி தோண்டி புதைக்க போறோம்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது இன்னைக்கு திமுக டிசைட் பண்ணிடுச்சு, தமிழ்நாட்டை அழிக்க போறோம், நம்ம ஆட்சியில நல்லா குழி தோண்டி புதைக்க போறோம். அதனால நம்ம ஆட்சியிலேருந்து போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருக்கிற இயற்கை வளங்களை எல்லாத்தையும் குத்தகைக்கு விட்டுறணும். அதனால இப்போ பள்ளிக்கரணையில சதுப்பு நிலம் உலகம் முழுக்க அதை தேடி அவங்க பேர்ட் வாட்சர்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த டைம்ல அந்த சீசனுக்கான அந்த பறவைகள் பள்ளிக்கரணையில வரும். உலகம் முழுக்க நிறைய படம் எடுக்கிறவங்க போட்டோகிராஃபர்ஸ் இதுக்காகவே வருவாங்க நம்ம சென்னையை நோக்கி. அப்படிப்பட்ட பேர் போன அந்த பள்ளிக்கரணைய இன்னைக்கு அந்த சதுப்பு நிலத்தை எவ்வளவு தைரியம் இருந்தா ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு பிளாட் போடுறதுக்கு குத்தகைக்கு விட்டுருக்காங்க. இது வந்து இந்த அறப்போர் இயக்கம் மூலமா தெரிய வந்திருக்கு. சோ இன்னைக்கு தமிழ்நாட்டை குழி போன் குழி தோண்டி புதைக்கும் இந்த திமுகவோட துரோகமான ஆட்சி அறவே அழிக்க வேண்டும். இதுல நம்மளோட டம்மி mayor priya அவங்க, சாரி சாரி பான்சு பிரியா பான்சு பிரியா பான்சு பிரியா அவங்க இப்ப பிரஸ் மீட்ல சொல்றாங்க, நாங்க அதாவது பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி செலவழிச்சு நாங்க மழை காலத்துக்கு எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கோம்னு சொல்லிட்டு இப்ப மழை வந்தப்புறம் இவங்க ரெடி என்ன ரெடின்னு இப்பதான் தெரியுது.
ஏன் மேம்? ஓ
மழை வந்தப்புறம் பான்சு பிரியா சொல்றாங்க, ஆஹ் நாங்க எல்லாமே ரெடியா இருக்கோம், எல்லா இடத்துலயும் மோட்டார் பம்பு ரெடியா இருக்கான். அதாவது இன்னைக்கு தமிழகத்தோட வாழ்வாதாரத்தையும் தமிழனின் ரத்தத்தையும் உறிஞ்சும் திமுக அரசு, மோட்டார் பம்பு மூலமா உறிஞ்சும் திமுக அரசு. அங்கங்க மோட்டார் பம்பு வைக்கணும், மக்கள் வந்து தண்ணியில தளிச்சு தத்தளிச்சு துடிக்கணும். நீங்க அதுக்கப்புறம் வந்து மோட்டார் பம்பை வச்சு இழுத்துட்டு போறீங்க, பார்த்து ஆளையும் உள்ள இழுத்துட்டு போறீங்க. அந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட அரசு. அதுக்கு மேல நாக்குல நரம்பே இல்லாம பேசுறாங்க பான்சு பிரியா.
ஆஹ் என்னது போட்டெல்லாம் ரெடியா இருக்கு. அதாவது இன்னைக்கு போட்ல தான் ஓட்டிட்டு வரணும். அதாவது தமிழோட நிலைமை இன்னைக்கு ரோடுல எல்லாம் நம்ம நடந்து போக கூடாதான். ஏன்னா தமிழ் மக்கள் அவ்வளவு புனிதமானங்க, நம்ம கால் ரோடுலயே படக்கூடாது, போட்லயே போகணும் தத்தளிச்சு. ஏயா இவ்வளவு ஒரு கேடு கெட்ட ஒரு ஆட்சி வச்சிருக்க, எவன்யா முதலீடு செய்வாங்க தமிழ்நாட்டுல? தமிழ் மக்கள் போட்ல போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டா எந்த எந்த ஊர்ல இருக்க எந்த கம்பெனி முதலீடு செய்யும்? இதுல வெக்கமே இல்லாம ஜெர்மனி, பிரான்ஸ் அங்க இங்கன்னு போய் முதலீடு இழுத்துட்டு வரேன்னு வேற பீத்திக்கிறீங்க. எனக்கு நான் எனக்கு தெரிஞ்சு திமுகல பெஸ்ட் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதியில ரேஷன் கார்டுக்கு ஒரு போட்டு, ரேஷன் கார்டுக்கு ஒரு படகுன்னு ஒரு சிஸ்டம் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. அதுல முக்கியமா மகளிரை விட்டுறக்கூடாது. மகளிருக்கெல்லாம் பிங்க் படகு, ஓசி படகு, ஓசி படகு, பொன்முடி பாஷையில சொல்லணும்னா ஓசி படகு. சோ இது வேற பேசாம பெட்டர் ஒரு இந்த இருக்கிற துறை அமைச்சர் துறையெல்லாம் இவங்களுக்கு சரியா இல்ல. நம்ம சேகர் பாபு அவர்களுக்கு இந்து அறநிலைத்துறை சரியாகல, பேசாம அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு படகு துறைன்னு தனியா தொடங்கிட்டு சேகர் பாபு அவர்கள் அமைச்சர், நம்ம துணை அமைச்சர் பான்சு பிரியா, சூப்பரா போகுங்க. பெட்டர் அதை பண்ணலாம் அவங்க.
இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, இருந்தாலுமே வந்து நெல் கொள்முதல், நெல் பிரச்சனை எல்லாம் வந்து Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது நாங்களாம் எல்லாமே நெல் கொள்முதல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம், நாங்கள் எந்த பிரச்சனையுமே இல்லை, சும்மா Edappadi பழனிசாமி அவர்கள் வந்து சும்மா தேவையில்லாதெல்லாம் பை பொய் பரப்பிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரிலாம் மேம் சொல்கிறார் அவர்.
அதாவது இந்த திமுகவோட புறம்போக்கு ஆட்சியில, இந்த நாலரை வருஷம் புறம்போக்கு ஆட்சியில தமிழ்நாட்டுல தமிழ் பெண்ணு எக்கேடு கெட்டு போட்டோம். ஏன்னா படிக்கணும்னு காலேஜ் பக்கம் போனா பல சார்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாலியல் வன்கொடுமை பண்ண. தமிழ் பெண்ணு வீட்டுல உட்காந்து சரி ஓலை பங்கி குடும்பத்தை கவனிக்கலான்னா அதுதான் நம்ம பத்து ரூபாய் பாலாஜி அருளால ஆஹ் எல்லாரும் வீட்டுல இருந்து புருஷன்மாரு வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி எல்லா காசையும் கரியாக்கிறீங்க, அங்கேயே டாஸ்மாக்ல பிடிங்கிறீங்க. அப்ப அவ வாழ்க்கையும் போச்சு. அடுத்து இந்த ஒதுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பட்டியலினத்தார், தூய்மை பணியாளர்கள்லாம் வாழ்வாதாரத்துக்கு நடு தெருவுல பிச்சை எடுக்கணும். அப்புறம் இந்த அரசு ஊழியர்கள் அவங்களாவது நிம்மதியா இருக்காங்களேன்னு பார்த்தா அவங்களுக்கும் ஒரு வேலை நிரந்தரம் இல்லை, ஒரு பணி நிரந்தரம் இல்லாம அவங்களும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ தமிழ அழியணும், தமிழ்நாடு அழியணும், இதுதானே சார் திரு மு க ஸ்டாலின் சார் உங்களோட ஒரே குறிக்கோள், உங்க ஆட்சியோட ஒரே குறிக்கோள் தமிழ்நாடு அழியணும், தமிழ அழியணும், எக்கேடு கெட்டு போட்டோம். நீங்க தமிழனா இருந்தா தானே சார் எங்க ஃபீலிங்ஸ் உங்களுக்கு புரியும். இன்னைக்கு தமிழனோட ரத்தத்தை உறிஞ்சும் ஒட்டுண்ணி திமுக, தமிழனை ரத்தத்தை உறிஞ்சும் இந்த திமுகவோட கொடுங்கோல் ஆட்சியில தமிழ்நாடு சீரழிஞ்சு போச்சு.
அதாவது திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு எப்படி சார் எங்களோட கஷ்டம்லாம் புரியும்? நீங்களும் உங்க பையன் Udhayanidhi ஆக்சிடென்டா உங்க பையனா பிறந்ததுனால துணை முதலமைச்சரான ஆக்சிடென்ட் முதலமைச்சர் ஆக்சிடென்ட் துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi யும் இன்னைக்கு தங்கத்தட்டுல பிறந்தவங்க. உங்களுக்கு எப்படி சார் வேர்மையோட அருமை புரியும்? இவ்வளோ விவசாயிங்க சேத்துல நாத்து நட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்பத்தை விட்டுட்டு ராவும் பகலும் பார்க்காம சண்டே மண்டே ஹாலிடேன்னு பார்க்காம உங்களை மாதிரி கூலி படத்துல போய் மிக்சர் சாப்பிடாம அவ்வளோ ஓட உழைச்சு தன்னையே உருக்கி அந்த ரத்தத்தை சிந்தி இவ்வளோ நெல்லை விளைச்சு கொண்டு வந்தா உங்களுக்கு எப்படி சார் அந்த விவசாயிகளோட வேர்வையோட அருமை புரியும்? இத புரியாம தான் அன்னைக்கு Udhayanidhi அவர்கள் ஏளனமா பேசுறாரு. எதிர்கட்சி தலைவர்ன்ற மரியாதை கூட இல்லாம Edappadi யார் அவர் அமித்ஷாஜியை பார்த்துட்டு வந்து வேர்வை வருதான் தொடக்கிறாரு டவலை வச்சு. ஆமா சார், அவருக்கு விவசாயி சார், அவரு விவசாய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், அவருக்கு வேர்வை வரும். நீங்களும் உங்க அப்பனும் ஒரு நாளாவது உங்க தலைமுறையில வேர்வை சிந்தி மக்களுக்காக உழைச்சிருந்தா தானே சார் வேர்வையோட அருமை தெரியும். உங்க கிட்ட எல்லாம் போய் பேசிட்டு இருக்கோமே சார், வேஸ்ட் சார், சுத்த வேஸ்ட். பேசாம செவருக்கிட்ட கூட பேசலாம், அது கூட கொஞ்சமாவது அசையும்.
ஆனால் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொல்லும்போது அவர் வந்து ஏதோ தெம்மா துண்டு முளைச்சிருக்கு அவ்வளோதானே, அதுக்கு போய் நீங்கள் ஏன் இவ்வளோ சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரு மேம்.
அதாவது இன்னைக்கு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் நாக்குல நரம்பே இல்லாம வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம தான் ஒரு அமைச்சர்னு இல்லாம என்ன என்ன மாதிரி ஒரு விவசாயிகளோட வாழ்வாதாரமே இன்னைக்கு தத்தளிச்சிட்டு இருக்கு. நடு ரோட்டுல இன்னைக்கு அவங்க வந்து கதறிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா பாவம் தாலியை அடக வச்சு நான் விவசாயம் பண்ணிருக்கேன்னு கதறிட்டு இருக்கு. இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் டைரக்டா மீடியா இன்னைக்கு முதலமைச்சரா திரு ஸ்டாலின் அவர்கள் பண்ண வேண்டியத, அதாவது Edappadi யார் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர்ன்றது இப்பயே உறுதி பண்ணிட்டாரு. ஏன்னா முதலமைச்சர் பண்ண வேண்டியதை இவர் பண்ணிட்டாரு. முதலமைச்சர் களத்துல போய் விவசாயிகளை பார்த்து பேசணும் வைக்கணும், அதை விட்டுட்டு Edappadi யார் பண்றாரு பாருங்க. அதை கூட இவங்க வந்து ஏத்துக்க முடியாதவங்க, ஒரு வெக்கம் கெட்டவங்க. நீங்க எதிர்கட்சி தலைவர்னு ஏத்துக்க வேண்டாம், நீங்க போய் களத்துல பார்க்க வேண்டியதானே. திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட்ல முன்னுக்கு பின் முரணா அவருக்கே தெரியல. அதாவது ஃபர்ஸ்ட் சொல்றாரு டிபிசி போதுமான அளவா நாங்க எல்லா தயாரும் இருக்கு, போதுமான அளவா எங்களுக்கு டிபிசி இருக்குன்றாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவரே சொல்றாரு டிபிசி போ டிபிசில இடம் இல்லை, ஆனால் நாங்க சக்கர ஆலயத்துல உள்ள இடத்த நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அப்ப இடம் இருக்கா இல்லையாயா? அதை முதல்ல தெளிவா சொல்லியா? அப்புறம் நெல்லு எங்க ஊர்ல கூட தான் நெல்லு முளைக்கும், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் கொஞ்சமா முளைச்சதுக்கு போய். அப்போ இன்னைக்கு விவசாயிகள் வயத்துல அடிக்கும் இந்த திமுக ஆட்சி. இவங்கெல்லாம் உடனே உடனே விவசாயிகள் முன்னாடி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டே ஆனோம். ஏன்னா விவசாயி தான் இன்னைக்கு ஒரு ஒரு நாட்டோட ஆதாரமே விவசாயி தான், தமிழ்நாட்டோட ஆதாரமே விவசாயி தான். இன்னைக்கு சாப்பாடு இல்லாம ஒரு நாள் இருந்துட முடியுமா ஐயா? அந்த விவசாயி வேலை பண்ணலன்னா, ஒரு நாள் அவங்க வயலுக்கு போலன்னா அந்த நெல் இன்னைக்கு முளைச்சிருக்குமா? அதுக்கு மேல இந்த Udhayanidhi அவர்கள் வெக்கமே இல்லாம ஆஹ் இன்னைக்கு ஒரு ஒரு அம்மா வந்து சொல்லிச்சு, இந்த Edappadi பேசும்போது நெல்லெல்லாம் முளைச்சிருக்குன்னு வந்து காமிச்சாங்க. நாங்க வந்து ஆளை வச்சு செக் பண்ணோம். ஏயா நீ எதை செக் பண்ணணுமோ அதை செக் பண்ணல. ஒரு அம்மா வந்து சொன்னாங்க நெல்லு முளைச்சிருச்சுன்னா, நான் கேக்குறேன், இது வந்து ஒரு நெல்லு, அதுக்கே அந்த அம்மா ரிட்டர்ன் பதில் சொல்லியிருக்கு, நெல்லு நாங்க வந்து அறுவடை பண்ணல. Udhayanidhi என்ன சொன்னாரு, நெல்லை அறுவடையே பண்ணல அவங்க வயல்ல, அதுதான் நாங்க கேள்விப்பட்டோன்றாரு. அந்த அம்மா அதுக்கு பதில் சொல்லியிருக்கு, நான் நெல்லை அறுவடை பண்ணேன்னு சொல்லலையே, இவங்க நெல் கொள்முதலே பண்ணலன்றப்போ நான் நெல்லை அறுவடை பண்ணி வேஸ்ட்டு, அதுக்கு காசு கொடுத்து ஆள் வச்சு நெல் அறுவடை பண்ணி வேஸ்ட்டுன்னு நான் அறுவடையே பண்ணல, அறுவடை பண்ணாத இதை தான் நான் முளைச்சிருக்குன்னு கொண்டு வந்து காமிச்சேன் அப்படின்னு அவங்க தக்க பதிலடி கொடுத்தும் இன்னைக்கு Udhayanidhi அவர்கள் ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை அசிங்கப்படுத்துறதுல உங்களுக்கு என்னையா வந்தது? இன்னைக்கு இவங்க திமுகவோட மொத்த அமைச்சரை பாத்தீங்கன்னா பெண்களை அசிங்கப்படுத்துறது, தமிழச்சிய அசிங்கப்படுத்துறது, தமிழ் பெண்களை ஏளனப்படுத்துறது தான் இவங்களோட பொழுதுபோக்காவே வச்சிருக்காங்க. அன்னைக்கு டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்றாங்க, ஆஹ் தமிழ் நீங்க இதே தமிழ்நாட்டுல இருந்தீங்கன்னா ஆஹ் வடநாட்டுல எல்லாம் நீங்க எங்க வேலைக்கு போறீங்க, ஒரு பெண்ணை பார்த்தா நீங்க என்ன வேலைக்கு போறீங்க, என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. இதே தமிழ்நாட்டுலலாம் உங்க புருஷன் என்ன பண்றான்னு கேட்பாங்களாம். ஏயா தமிழ் பெண்ணா அவ்வளவு ஏளனமா போச்சா? இதுல இன்னைக்கு ஒளிஞ்சு மறைஞ்சு இருக்காரு K K S S R Ramachandran அவர்கள். அவர் தான் இன்னைக்கு பேரிடை மந்திரி. அவர் எங்க போயிட்டாரு எங்க போயிட்டாரு? சோ இன்னைக்கு கே கே எஸ் ஆர் அதான் ரெண்டு மாசம் முன்னாடி விருதுநகர் மாவட்டத்துல ஒரு கூட்டத்துல சொல்றாரு, ஒரு அம்மா ஆயிரம் ரூபாய் எனக்கு எனக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்ல எனக்கு இன்னும் வரலமா வரல சார் அப்படின்னு சொன்னதுக்கு, ஏமா நீ இந்த மூக்குத்தி தோடெல்லாம் கழுத்து காதுல எல்லாம் போட்டுட்டு இருக்கியே, அப்புறம் எப்படிமா உனக்கு ஆயிரம் ரூபாய் வரும்? சோ இன்னைக்கு தமிழ் பெண்கள் பிச்சைக்காரி மாதிரி நடு ரோட்டில் நிக்கணும் இல்ல? உங்களோட இந்த கேடு கெட்ட ஆட்சியில தமிழ் பெண்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தமிழச்சியை இந்த கண்ணகி பிறந்த மண்ணுல ஒரு தமிழ் பெண்ணை இந்த அளவுக்கு ஏளனப்படுத்த உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இதுக்கு திரு Udhayanidhi அவர்கள் பப்ளிக்கா அந்த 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 அம்மையார் முன்னாடி அவர் பப்ளிக்கா ஓப்பன் அப்பாலஜி கேட்கணும், ஓப்பனா மன்னிப்பு கேட்கணும், பகிரங்கமா மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்லாட்டி பதவி விலகட்டும். ஏன் அவர் ஒரு முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர்னு ஆணித்தனமா இப்ப சொல்றேன்னா, Edappadi யார் அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தனோடனே உடனே கிளம்பி போய் அடுத்தடுத்து டெல்டா மாவட்டங்கள், அடுத்தடுத்து ஊர் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அது நாகப்பட்டினம்ல இவர் வரப்போறான்னு சொல்லி அவசர அவசரமா மூட்டைகள்லாம் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். சோ அவ்வளோ பயம், அவ்வளோ பயம், அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம் இருக்கட்டும் Edappadi யாரை பார்த்தா. சோ இன்னைக்கு இன்னைக்கு இவர் Edappadi யார் களத்துல இறங்கி மீடியாவை கூட கூட்டிட்டு போய், இதுல எப்படியா போய் சொல்ல முடியும்? மீடியாவை கூட்டிட்டு போய் எல்லாரையும் பாமர மக்களை சந்திச்சு அவங்க குறைகளை கேட்டு பண்றவர் தானே முதலமைச்சர். நீங்க நாங்க கேட்டோம், பண்ணோம், வச்சோம், செஞ்சோம்னு சொல்லிட்டு கே கே இவர் பன்னீர்செல்வமா இருக்கட்டும், இவர் Udhayanidhi யா Udhayanidhi யா இருக்கட்டும், ஏசி ரூம்ல உட்காந்துன்னா பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, இல்ல ஒரு வேற ஒரு ரூம்ல உட்காந்துன்னா பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு தில் இருந்தா, தைரியம் இருந்தா Udhayanidhi அவர்களும் இந்த பன்னீர்செல்வம் அவர்களும் அந்த அந்த விவசாயிகள் மத்தியில டெல்டா மக்கள் விவசாயிகள் கூட்டத்துல இந்த பிரஸ் மீட்டை கொடுக்க சொல்லுங்க, இந்த விஷயங்களை பேச சொல்லுங்க, தைரியம் இருந்தா அப்ப ஒத்துக்கலாம் அவங்க சொல்றது உண்மைன்னு.
மேம் அதே மாதிரி இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து பெரியார் உலகத்தின் கனவு ஆ ஹீரோ
நம்ம ஹீரோ அவரை பேசலன்னா இன்னைக்கு பிரஸ் மீட் முடியாது.
ஆ அதான் மேம், பத்து லட்ச ரூபா வந்து அந்த பெரியார் உலகத்திற்கு கனவு திட்டத்திற்கு வந்து கி வீரமணிகிட்ட போய் பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காரு மேம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது அவருடைய சேலரி, அதே மாதிரி நம்ம அவங்களுடைய எம்பி எம்எல்ஏயோட சேலரி கொடுத்துருக்காரு மேம். இதே மாதிரி தான் வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்களுமே வந்து அவங்க எம்பி அவங்க எம்எல்ஏவை ஒரு ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தாரு மேம். எதற்காக இந்த மாதிரி கொண்டு போய் அங்கே பெரியார் உலகத்திற்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க மேம் அவங்க?
ஏன்னா பெரியார் பெண்களுக்கு அப்படியே மேல தூக்கி கொண்டாடிட்டார் பாருங்க, பெண்களை தெய்வமா. அதனால இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச சனி. அதாவது இன்னைக்கு விசிகா திருமா அவர்கள் இந்த பத்து லட்சம் ரூபாய் நான் கேட்கிறேன் திருமா அவர்களே, சாதாரண கடைகளும் ஒரு சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் குண்டாஸ் வச்சு மிரட்டி அடிச்சு வாங்கின பணம் தானையா இந்த பத்து லட்சம். உங்க குண்டாசை ஏவி விட்டு பாமர மக்களை பாவம் அந்த பட்டியலினத்தார இன்னைக்கு வாழ விடாம வளர விடாம கீழ்நிலையிலேயே வச்சு அவங்கள யூஸ் பண்ணி குண்டாஸ் மாதிரி யூஸ் பண்ணி இன்னைக்கு அவங்கள ஏவி விட்டு சாதாரண ஒரு பிஸ்னஸ் மேன், சாதாரண தொழில் பண்றவங்ககிட்டயும் சின்ன சின்ன கடைகள்லயும் மிரட்டி உருட்டி வாங்கின பணம் தானே அந்த பத்து லட்சம். சரி, நீங்க தான் பெரிய நியூ ஏஜ் ராபின் ஹுட்டு, நீங்க தான் இப்ப புது யுகத்துக்கான ராபின் ஹுட்டு. அப்படியே நீங்க இந்த மாதிரி பணம் வச்சிருக்கவங்க கிட்ட எல்லாம் திருடி அடிச்சு மிரட்டி வாங்கி நீங்க பணம் இல்லாத ஏழை எளியவர்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கூட ஒத்துக்கலாம். இப்போ இந்த பட்டியலினத்தார் உங்க உங்க மக்கள் உங்க மக்கள் பட்டியலினத்தார் வாழ்வாதாரத்தை இழந்து கதறி அடிச்சிட்டு இருந்தாங்க நடு ரோட்ல, பிச்சை கேட்காத குறையா ரிப்பன் பில்டிங் வாசல்ல. அது கண்ணுக்கு தெரியலையா? அங்க பத்து லட்சம் கொடுக்கணும்னு தோணலையா உனக்கு? அதுக்கு மேல இப்போ இப்போ கரூர்ல மாண்ட நாற்பத்தோரு குடும்பங்களுக்கு தலை ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அவங்க ஹாஸ்பிட்டல் மருந்து செலவு கூட ஆகாத அந்த ஐம்பதாயிரம் அவங்களுக்கு இந்த பத்து லட்சம் கொடுக்கணும். சாதாரண அந்த அப்பாவி மக்கள், அப்பாவி பாமர மக்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும்னு தோணலையா? அதாவது இன்னைக்கு திருமா அவர்கள் வாழ்க்கை முழுக்க திமுக காலு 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 கால் தெரப்பி கால் பிலாசபியில திமுக காலையே திரு மு க ஸ்டாலின் அவர்களே காலை பிடிக்கணும்ன்றத கன்ஃபார்ம் முடிவாயிட்டாரு. வாழ்க்கை முழுக்க நம்ம திமுகவோட கொத்தடிமைகள் அப்படின்றத கன்ஃபார்மா முடிவு பண்ணிட்டாருன்றது இந்த பத்து லட்சம் விஷயத்துல இருந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு.
மேம், உங்க பொன்னான கருத்துக்கள் இளைய பாரதம் வந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
மிக்க நன்றி. நெக்ஸ்ட் டைம் நான் போட்டில் இல்ல நீந்தி தான் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழனுக்கு முக்கியமான க முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா நீச்சல் தெரியணும். அப்பதான் தமிழ்நாட்டுல உயிர் வாழவே முடியும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீந்தி வந்து பாக்குறேன்.
Okay ma'am. Thank you.
Bye bye, thank you.